அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஆரம்பிக்கலாமா? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஐயனார் துணை இருக்காங்க இல்லையா, ஐயனார் துணை டீம் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் மியூசிக்கு இந்த வாரம் வந்திருக்காங்க. சரிங்களா? ஸ்டார்ட் மியூசிக் வந்திருக்காங்க. அதில் வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட சேரன் இருக்கார் இல்லையா, அண்ணன் இருக்கார் இல்லையா சேரன், அவர் வந்து இந்த ஃபேன், இந்த ஸ்டார்ட் மியூசிக்கு தீவிர ஃபேனாங்க. அவர் வந்து அவரோட டீ ஷர்ட்டில் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீ ஷர்ட்டில் வந்து அவர் என்ன பண்ணிட்டு வந்திருக்காரு, ஸ்டார்ட் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட டீ ஷர்ட்டில் வந்து போட்டு வந்திருக்காரு. அதுதான் இந்த க்ளோஸ்அப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். பயங்கர ஹாப்பி. இது பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இதை வந்து பிரியங்காட்ட சொன்னார். அவங்க பயங்கரமாக வந்து சூப்பருங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து சேரன் சொன்னார், நான் பயங்கர தீவிரமான ஃபேன், நான் வந்து ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரில் எந்த அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு சின்சியராக இந்த ப்ரோக்ராமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அவ அவர் வந்து அந்த இன்வால்மெண்ட்டோட பண்ணியிருக்காரு பாருங்களேன். அங்கே தாங்க அவர் நிற்கிறாரு. அதை தான் நான் அவர்கிட்ட அவரை பற்றி இதை சொல்லணும்னு நினச்சேன். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இதை வந்து நமக்காக பண்ணி கொடுத்துருக்காரு நம்மளோட சேரன் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்ப்ரே அடிப்பாங்க இல்லையா தப்பாக பாடினா, அதையுமே வந்து அவர் வந்து நான் தப்பாக பாடுறேன், எனக்கு புரியாத பாட்டு போடுங்க, எனக்கு ஸ்ப்ரே வேணும் அப்படின்னு சொல்லி குழந்த மாதிரி கேட்டு வாங்கினார். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு எப்போவுமே சீரியலில் வந்து நம்மளோட சேரன் வந்து பிடிக்கும். அவர் அதாவது இந்த கண்ணு தெரியாமல் நடித்தார் இல்லையா, அந்த சீரியலே எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து சூப்பருங்க. அவரோட வாய்ஸை அமைதியாக பேசுவாரா, அதுக்கு தகுந்த மாதிரி கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக வந்து அதை நடிக்கிறாரு. நிஜமாவே அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இந்த ப்ரோக்ராமில் இவர் இந்த அளவுக்கு ஒரு மெனக்கிட்டு இந்த இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா. அங்கே தாங்க அவர் நிற்கிறாரு. அதான் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்சியரை தான் காட்டுது. அந்த அளவுக்கு செம்ம இல்லை.